எம்ஜிஆரும் பட்டுக்கோட்டையும் சந்திக்கிறாங்க. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, சமூக கருத்துக்களும் ஏழைகளுக்கான பாட்டாவும் இருக்கணும், அதே நேரத்துல விவசாய பத்தி பிரச்சனையை சொல்ற மாதிரி அந்த பாட்டு இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. உடனே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எதிர்க்க இருந்த டேபிள் தட்டிக்கிட்டே பாடுற பாட்டு தான், சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி.
இந்த பாடலுக்கு இடையில காதலி பாடுறாங்க, காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் அப்படின்னு பாடும்போது அதுக்கு ஊக்கம் தரும் வகையில வந்து காதலன் பாடுறாரு, அதாவது எம்ஜிஆர் பாடுறாரு.
காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
இந்த பாடல்லேவும் கதாநாயகி கேட்கிறாங்க, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கதாநாயகன் பாடுற பாடல் வரிகள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நானே போட போறேன் சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பாடி முடிச்ச உடனே எம்ஜிஆர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிறாரு. அதாவது மிகப்பெரிய சிந்தனைய அஞ்சே நிமிஷத்துல ஒரு பாடல் வரிகளை சொல்லிட்டாரே. நாடோடி மன்னன் படத்துல அந்த பாட்டுக்காக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி அந்த பாடலை அந்த படத்துல வைக்கிறார்.
வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கையிலே பட்ட துயரினி மாறும், கிட்ட நெருங்குது நேரம்.